எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பிடெக் இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற கோர்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது பிடெக் இன் ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோர்ஸ் அதிகமா எதுல ஃபோக்கஸ் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா cloud computing, cyber security, data management, networking இந்த மாதிரியான விஷயங்களோட ஸ்பெஷலைசேஷனை தான் இந்த கோர்ஸ் அதிகமா ஃபோக்கஸ் பண்ணுது. ஐடி இண்டஸ்ட்ரியில டே டு டே பிஸ்னஸ் நீட்ஸை எப்படி ஃபுல்ஃபில் பண்றது, எப்படி லான்ச் பண்றது, எப்படி உங்க கரியரை ஐடி இண்டஸ்ட்ரியில அட்வான்ஸ்டா கொண்டு போகிறது அப்படிங்கறதெல்லாம் இந்த படிப்புல அடங்கும். இந்த கோர்ஸ்க்கான டியூரேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா இன்ஜினியரிங் கோர்சஸ் மாதிரியும் இந்த கோர்ஸும் நாலு வருஷத்துக்கான கோர்ஸ் தான். இந்த கோர்ஸ் நீங்க படிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா நீங்க டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிருக்கணும். அதுவும் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருக்கணும். உங்க டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல நீங்க physics, chemistry, mathematics and computer science இருக்க ஒரு குரூப் எடுத்து படிச்சிருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கோர்ஸை நீங்க ஜாயின் பண்றதுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் அதாவது ஜேஇஇ, அப்புறம் Birla Institute of Technology and Science admission test அதாவது பிட்சாட், இது ரொம்ப ஃபேமஸான நேஷனல் லெவல் எக்ஸாமினேஷன். அதுக்கப்புறம் டபிள்யூபிஜேஇஇ, எம்ஹெச்டிசிஇடி, அப்புறம் கேஐஐடிஇஇ, அப்புறம் GATE, Graduate Aptitude Test in Engineering அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்னு ஒரு எக்ஸாமினேஷன். இதெல்லாம் தான் உங்களுக்கான entrance examinations. BTech in information technology அப்படிங்கிற இந்த கோர்ஸை நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஜாப் பொசிஷன்ஸ்லாம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா நீங்க சாஃப்ட்வேர் டெவலப்பர் ஆகலாம், டெக்னிக்கல் ட்ரெயினர் ஆகலாம், ப்ராஜெக்ட் லீடர் ஆகலாம், ஐடி சிஸ்டம் மேனேஜர் ஆகலாம், டேட்டா அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆகலாம், டெஸ்டிங் இன்ஜினியர் ஆகலாம், ஐடி கோஆர்டினேட்டர் ஆகலாம். இந்த மாதிரியான ப்ரெஸ்டீஜியஸான போஸ்ட் எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த கோர்ஸை நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்கோப்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இப்போ ப்ரெசண்டா ரொம்ப ரொம்ப டாப்ல இருக்க ஒரு செக்டார் தான் I T sector. So I T sector மற்றும் அதன் சார்ந்த இண்டஸ்ட்ரீஸ், கம்பெனிஸ்லாம் உங்களுக்கு பிரமாதமான ஸ்கோப் இருக்கு. பிடெக் இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற இந்த கோர்ஸை படிச்ச ஒரு கேண்டிடேட்டை எந்த மாதிரி ரெக்ரூட்டர்ஸ்லாம் ரெக்ரூட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கான டாப் ரெக்ரூட்டர்ஸ் யாரெல்லாம்னா டெலாய்ட், ரோபோட் பிராஸ்ட், அப்புறம் கேப் ஜெமினி, டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஏசென்ச்சர், அப்புறம் காக்னிசென்ட், ஐபிஎம், அப்புறம் வந்து டூ எஸ் அசோசியேட்ஸ், அப்புறம் வந்து லிண்ட் இன்ஃபோடெக்ஸ், இந்த மாதிரியான டாப் ரெக்ரூட்டர்ஸ்லாம் உங்களை ரெக்ரூட் பண்றதுக்காக ரெடியா இருக்காங்க.
இந்த கோர்ஸை நீங்க நாலு வருஷம் படிக்கும்போது உங்களுக்கான எட்டு செமஸ்டர்ஸ்ல இருக்க மெயின் சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா introduction to programming, engineering mechanics, electrical measurements, data structures and algorithm, engineering mathematics, physics, basic electronics, object oriented programming, software engineering, database management system, web technicians, design and analysis of algorithm, computer architecture, computer network, operating system, digital signal processing, அதுக்கப்புறம் டேட்டா ப்ராசஸிங், இந்த மாதிரியான மெயின் சப்ஜெக்ட்ஸ்லாம் உங்களுக்காக இருக்கு. இந்த கோர்ஸை படிக்க உங்களுக்கு சாஃப்ட் ஸ்கில்ஸும் அவசியம், ஹார்ட் ஸ்கில்ஸும் அவசியம். எந்த மாதிரி ஸ்கில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா I T knowledge, coding, artificial ability, communication skill, organisational skills, creativity, project management, resourcefulness, இந்த மாதிரியான ஸ்கில்ஸ்லாம் உங்களுக்கு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கோர்ஸை படித்த ஒரு கேண்டிடேட்க்கு ஃப்ரெஷராக இருக்கும்போது ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் சேலரி கிடைக்கும் ஒரு வருஷத்துக்கு. இதே நீங்க மூணு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சத்துல இருந்து ஒன்பது லட்சம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிடெக் இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற இந்த கோர்ஸை எந்த காலேஜ்ல படிச்சா உங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே தெரியிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்க எந்த காலேஜ்ல அட்மிஷன் வேணும்னாலும், எந்த கோர்சஸ்க்கு உங்களுக்கு அட்மிஷன் வேணும்னாலும் கீழே தெரியிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. Thank you. அப்படியே இதுதான் முதல் தடவையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு படிப்பு இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thank you.
என்ன மெடிக்கல் கோர்ஸ் ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்க காலேஜில் சேர்ந்துட்டேன்டி.
யார் சேர்த்து விட்டாங்க?
அது நம்ம சாய் இன்ஃபோ மீடியாவை காண்டாக்ட் பண்ணால் அவங்களே அங்கே இருக்க ஸ்டாஃப் நம்பர் கொடுத்துருவாங்க.
சாய் இன்ஃபோ மீடியாவை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது?
கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. Nine three six one zero two seven one three two.
Nine zero eight zero nine double two zero four nine.